எங்கள் அண்ணல் நபி செல்லும் வழி பாதை மணக்கும், எங்கள் செம்மல் நபி சொல்லும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபீ கலாமிஹில் ஹகீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மது வ பாரிக் வஸல்லிம். நம்ம பார்க்கிற பாபு மா ஜாஅ ஃபி சிஃபத்தி ஷுர்பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னா என்னது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நீர் பருகக்கூடிய முறை, அதனுடைய முறை. இப்போ இந்த ஷமாயில் கிதாபை பார்த்தீங்கன்னா எப்படி வரிசைப்படுத்தியிருக்காங்க? முதல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உருவ அமைப்பு, ஹல்க், அது எப்படி இருந்துச்சு, அதை பற்றின ஹதீஸுகள், அதை பற்றி பாபுகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் என்ன இருக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கை முறை, அதாவது எந்த மாதிரியான ஆடைகள் உடுத்துனாங்க, எப்படி எந்த மாதிரியான, அதாவது அவங்க பயன்படுத்தின ஆடைகள், எப்படி அமர்ந்தார்கள், எப்படி உணவு, என்ன மாதிரியான உணவுகளை சாப்பிட்டார்கள், என்ன பானங்களை அருந்தினார்கள், அது போன்ற முறைகள், அதனுடைய முறைகள். அதற்கு அடுத்தது என்ன இருக்குது? ஷமாயில். ஷமாயில் அப்படின்னா அஹ்லாக், ஹிலால், ஆதாப், இதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய குணங்கள், ஹுலுக் எப்படி இருந்துச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷமாயில்னு சொன்னால் அவர்களுடைய குணங்கள், அவர்கள் பழகிய முறை, அவர்களுடைய அணுகுமுறைகள், அதெல்லாம் ஷமாயில். அதற்கு பிறகு அந்த கிதாப்ல என்ன இருக்குது? இபாதாத். இபாதாத்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிபாட்டு முறைகள். அதுக்கப்புறம் கடைசியாக எப்படி முடிக்கிறாங்க இந்த கிதாபை? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல பார்க்கிறது, ருயத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் மனாம். ஸோ இந்த மாதிரி வரிசைப்படுத்தியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குற பாப் என்னது? சிஃபத்து ஷுர்பி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய நீர் பருகின முறை என்னது, எப்படி பருகினாங்க. இப்போ இந்த ஷரஹ படிக்கிறதுக்கான நோக்கம் என்ன? ஷரஹ நம்ம ஹதீஸுடைய மத்தனை மட்டும் படிச்சுட்டே போனோம் அப்படின்னு சொன்னாக்க என்ன பண்ண முடியாது, ஹதீஸுகளை நம்மளால விளங்க முடியாது.
கேக்குதா? ஹதீஸுகளை மத்தனை மட்டும் படித்து அமல் செய்வது நம்மின் மீது, இன்னும் சொல்லப்போனால் அதனை மட்டும் படித்து அமல் செய்வது நம்மின் மீது கடமை இல்லை. நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஃபிக்ஹின் படி தான் அமல் செய்கிறோம். ஹதீஸின் படியாக நேரடியாக நாம் அமல் செய்யவில்லை. கரெக்டா? ஃபிக்ஹின் படி தான் அமல் செய்கிறோம். ஃபிக்ஹ் அப்படிங்கிறது என்னது? குரானிலிருந்தும் ஹதீஸிலிருந்தும் சட்டங்களை தொகுக்கப்பட்டு இமாம்கள் நமக்கு வழங்கி இருக்கிறார்கள், அதன்படி அமல் செய்கிறோம். இப்போ நம்ம ஹதீஸை படிக்கும் பொழுது அந்த ஹதீஸினுடைய ஷரஹ படிக்கிறதுக்கான நோக்கம் என்ன? இந்த ஹதீஸிலிருந்து நாம் நம் அமல் செய்யக்கூடிய ஃபிக்ஹுடைய சட்டத்தை நாம் எப்படி பெற்றுக்கொண்டோம், இந்த ஹதீஸின்படி நாம் நேரடியாக அமல் செய்யலாமா இல்லை செய்ய முடியாதா, அது பண்ற விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கிறோம்னா எப்படி, எதன் மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியும்? ஷரஹின் மூலமாக தான் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், இப்போ ஃபதஹுல் பாரியை படிக்கலைன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, புகாரி இமாமுடைய கிதாபை விளங்கவே முடியாதுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி. அப்போ நாம் ஷமாயிலுனுடைய ஷரஹை பார்க்கும் பொழுது நாம் முக்கியமாக நம்முடைய ஃபிக்ஹினுடைய அணுகுமுறையில பார்க்கணும் அப்படின்னு சொன்னா முக்கியமா அதற்கேற்ற மாதிரியான ஷரஹுகளை பார்க்கணும்னா முதல்ல இமாம் முல்லா அலி காரி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய ஷரஹ் ஜம்உல் வசாயில், அது ஒரு முக்கியமான ஷரஹ். அதுக்கு பிறகு இமாம் இப்னு ஹஜர் ஹைதமி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய ஷரஹ் இருக்குது, ஷரஹு ஷமாயில்னு சொல்லி. சரியா? ஸோ இது இல்லாம நிறைய ஷரஹுகள் இருக்கு. இதனுடைய வார்த்தைகளுடைய விளக்கங்களை மட்டும் சொல்றது அந்த மாதிரியான ஷரஹுகளும் நிறைய இருக்கு. சரி, இந்த மாதிரி இருக்கு. இப்போ நம்ம இந்த ஷரஹுகளுடைய அடிப்படையில பார்த்தோம்னா முதலாவது ஹதீஸ் இதுல என்ன இருக்கு, நம்ம அந்த ராவிகளுடைய இதெல்லாம் விவரத்தெல்லாம் விட்டுட்டு சஹாபாக்கள் இடத்துல இருந்து போகலாம். அன் இப்னி அப்பாஸின் ரதியல்லாஹு அன்ஹு அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷரிப மின் ஜம்ஜம வஹுவ காயிமுன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜம்ஜம் நீரை பருகினார்கள், வஹுவ காயிமுன். எப்படி பருகினாங்க? நின்ற நிலையிலே பருகினார்கள். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜம்ஜம் நீரை நின்ற நிலையில் பருகினார்கள். இதிலிருந்து நாம் என்னென்ன மஸ்அலாக்களை பார்க்க முடிகிறது என்று சொன்னால், முதலிலே நின்ற நிலையிலே தண்ணீர் பருகுவதுடைய சட்டம் என்ன? நின்ற நிலையில தண்ணீர் குடிக்கலாமா கூடாதா? ஏன்னா இது நம்ம ஹதீசுகள்ல பார்த்துருக்கிறோம், நின்ற நிலையில தண்ணீர் குடிக்க கூடாதுன்னு ஹதீஸ் இருக்கு. நம்ம முஸ்லீமுடைய ரிவாயத் இருக்குது. ரிவாயத் என்ன இருக்குது? லா யஷ்ரபன்ன அஹதுக்கும் காயிமன் ஃபமன் நசிய ஃபல் யஸ்தகி. யாரும் என்ன பண்ண வேணாம், நின்ற நிலையில் தண்ணீர் குடிக்க கூடாது. ஃபமன் நசிய மறந்து குடித்து விட்டால் ஃபல் யஸ்தகி, அவர் வாந்தி எடுக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதை வாந்தி எடுத்தரணும். இஸ்தக்கி, சரியா? வாந்தி எடுத்தரணும். அப்பனா அந்த ஹதீஸ்ல என்ன இருக்கு? நின்று குடிக்க கூடாது. இங்க என்ன இருக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்ற நிலையிலே தண்ணீரை அருந்தினார்கள். இப்போ இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் நம்ம என்ன தெரிய முடிகிறது? முதலாவது இது ஜம்ஜம் நீருக்கு மட்டும் ஹாஸான சட்டமா இல்ல எல்லா தண்ணீருக்குமா, அதுவும் பார்க்க வேண்டியிருக்குது. அதுக்கப்புறம் மற்ற தண்ணீரை நாம் நின்ற நிலையில் குடிப்பதற்கான சட்டம் என்ன? பொதுவாக நின்ற நிலையில் தண்ணீர் குடிப்பது என்பது என்னது? தடுக்கப்பட்டிருக்குது. ஆனா அந்த தடை என்ன கிடையாது, தஹரீம் அல்ல, தன்சீஹ். தன்சீஹ் படிச்சிருப்போம்ல, மக்ரூஹ் தன்சீஹ். தன்சீஹ் அடிப்படையில் தடுக்கப்பட்டிருக்கு. அப்போ தன்சீஹன் இருக்கக்கூடிய மக்ரூஹ இருக்கக்கூடிய ஒரு செயலை செஞ்சா அது என்ன இல்லை, ஹராம் இல்லை, ஆனா செய்யாம இருக்கிறது முஸ்தஹப். அப்போ உட்கார்ந்த நிலையில குடிக்கிறது தான் என்னது? முஸ்தஹப். அதற்கப்புறமா இந்த சட்டம் இமாம் முல்லா அலி காரி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க, இந்த நின்ற நிலையில் தண்ணீர் குடிப்பது ஜம்ஜமுடைய தண்ணீர். அதற்கப்புறம் அதுக்கடுத்து இதே பாப்லே ஹதீஸ் வருது, ஒலு செஞ்சதுக்கு அப்புறம் மிச்சம் இருக்கிற தண்ணீர் இருக்குல்ல, ஃபதுலு மாஇல் உலு, அந்த தண்ணீர், அது ரெண்டையும் நின்ற நிலையில குடிப்பது முஸ்தஹப். மற்ற தண்ணீரெல்லாம் என்ன இல்லை, நின்று குடிப்பது முஸ்தஹப் இல்லை, ஆனால் குடிப்பது ஜாயிஸ். சரியா? இப்ப லரூரத்துடைய நேரத்தில் தேவை ஏற்படக்கூடிய நிலையில் நின்று குடிக்கலாம், மற்ற நேரங்களில் குடிப்பது ஜாயிஸ், என்ன கிடையாது. பொதுவாக எப்படிதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமா எப்படி குடிச்சிருக்காங்க? அமர்ந்த நிலையில். இப்ப ஹதீஸை பாருங்க. அடுத்த ஹதீஸ், அன் அம்ர் இப்னு ஷுஐப் அன் அபீஹி அன் ஜத்திஹி ரலியல்லாஹு அன்ஹும் கால ரஅய்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஷ்ரபு காயிமன் வ காயிதன். இந்த ஹதீஸ்ல என்ன இருக்கு? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நின்ற நிலையில் தண்ணீர் குடித்ததையும் நான் பார்த்திருக்கிறேன், காயிதன் அமர்ந்த நிலையில் தண்ணீர் குடித்ததையும் நான் பார்த்திருக்கிறேன். இப்போ காயிமன்கிறது சில நேரங்களில், காயிதன் அமர்ந்த நிலையில் அதிகமான நேரங்களில், பல நேரங்களில். அதற்கு அடுத்த ஹதீஸ் என்ன? அன் அப்துல் மலிக் பின் மைசரா அன் நசால் பின் சைரா கால உத்திய அலியுன் ரதியல்லாஹு அன்ஹு பிகூசின் மின் மாஇன். அலி ரதியல்லாஹு இடத்திலே ஒரு தண்ணீருடைய பாத்திரம், ஜக்கு மாதிரியான ஒரு பாத்திரம் கொண்டு வரப்படுது. வஹுவ ஃபிர் ரஹ்பதி, எங்க இருக்கிறாங்க? பள்ளிவாசலினுடைய நடுப்பகுதி இருக்குதுல்ல, தரம், அதாவது முற்றம்னு சொல்றோம்ல, அந்த பகுதி, அந்த இடத்துல அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். ஃபஅகத மின்ஹு கஃபன், அதிலிருந்து அந்த தண்ணீர் என்னது, ஒரு கஃப் கை அளவுக்கு கொஞ்சம் தண்ணீரை எடுத்தார்கள். ஃபகசல யதைஹி, இரண்டு கைகளையும் கழுவினார்கள். வ மல்மல வஸ்தன்ஷக, மல்மலா இஸ்தின்ஷாக் செய்தார்கள். வ மஸஹ வஜ்ஹஹு வ திராஐஹி, பிறகு முகத்தையும் இரண்டு முழங்கைகள் வரை கையை மசக செஞ்சாங்கன்னு இருக்கு. அதனுடைய அர்த்தம் என்ன? கழுவுனாங்க தான், அதாவது லேசாக கழுவுனாங்கங்கிற அர்த்தம். வ ரஅஸஹு, பிறகு தலைக்கு மசக செய்தார்கள். சும்மா ஷரிப வஹுவ காயிமுன், பிறகு என்ன இருக்கு இதுல? நின்ற நிலையில தண்ணீரை குடிச்சாங்க. இப்ப இந்த வார்த்தை தான் நம்முடைய பாபுக்கு தோதுவான வார்த்தை. அதாவது உலு செஞ்சாங்க, அதுக்கு பிறகு என்ன இருக்கு? நின்ற நிலையில் அந்த தண்ணீரை கொஞ்சம் குடிச்சாங்க. இது அலி ரலியல்லாஹு செய்தார்கள். சும்மா கால பிறகு சொல்றாங்க, ஹாதா உதுஉ மல்லம் யுஹ்திஸ். என்ன இருக்கு பாருங்க, ஹாதா உதுஉ மல்லம் யுஹ்திஸ். இது யாருடைய உது? ஹதஸில் இல்லாதவருடைய ஒலு, ஹதஸ் ஏற்படாதவருடைய ஒலு. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒலு இருக்கக்கூடியவர் மறுபடியும் ஒலு செய்கிறாருன்னா அதனுடைய முறை தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஹதஸுடைய ஒலு அங்கே இல்லை, சரியா? ஏன்னா அந்த ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னா கால் கழுவுனாங்கிறது இருக்காது. வேற என்ன இருக்கு? மசஹ வஜ்ஹஹுன்னு இருக்கு, கசல வஜ்ஹஹு இல்லை. எப்போ இது என்ன? அது ஹதஸ் இல்லாதவருடைய ஒலுவினுடைய முறை. ஹாக்கதா ரஐத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஅல, இப்படி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு நான் பார்த்திருக்கிறேன் அப்படின்னு அலி ரலியல்லாஹு சொல்றாங்க. இப்போ இந்த ஹதீஸ்ல என்ன இருக்கு? ஒலுவுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறிது தண்ணீரை அருந்தினார்கள், அதுவும் எப்படி? நின்ற நிலையிலே. அதற்கு அடுத்த ஹதீஸ், அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யதனஃபஸு ஃபில் இனாஇ ஸலாசன் இதா ஷரிப வ யகூலு ஹுவ அம்ரஉ வ அர்வா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணாங்க? தண்ணீர் குடிக்கும் பொழுது 3 தடவை மூச்சு விட்டு குடித்தார்கள். இது எத்தனஃபஸு ஃபில் இனாஇ அப்படின்னு இருக்கு, பாத்திரத்தில் மூச்சு விட்டாங்கன்னு அர்த்தம் இல்லை. குடிக்கும் பொழுது என்னது எடுத்துட்டு மூச்சு 3 தடவைகள் இடையில மூச்சு விட்டுட்டு குடிச்சிருக்காங்க. பாத்திரத்தில் மூச்சு விடக்கூடாது, அதுக்கு நஹீசே அதையும் ஹதீஸ் இருக்கு தெரியுங்களா? பாத்திரத்தில் விடக்கூடாது, குடிச்சதுக்கு பிறகு எடுத்துட்டு மூச்சு விட்டுட்டு மறுபடியும் இந்த மாதிரி 3 தடவைகள் மூச்சு விட்டு குடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பொறுமையாக குடிப்பது என்பது வஹுவ, என்ன வார்த்தை இருக்குது? அம்ரஉ வ அர்வா. அம்ரஉ அப்படின்னு சொன்னா தண்ணீர் குடிப்பதனுடைய நோக்கம் என்ன? ஒன்று தாகத்தை தணிக்கிறது, இன்னொன்று அது உணவுடன் தண்ணீரும் சேர்ந்தாதான் என்ன ஆகும்? நம்முடைய உணவு நமக்கு பயன் தரும், செரிமானம் தரும், மற்ற பயன்களை தரும். அம்ரஉ அப்படின்னா செரிமானம் மற்றும் அந்த பயன்களை தரக்கூடியது. மிக நல்ல பயனை எப்போ குடிக்கும்? இந்த மாதிரி நிதானமாக மூச்சு விட்டு தண்ணீரை குடிக்கும் போது. அருவா, அருவானா தாகத்தை நன்கு தணிக்கக்கூடியது. எப்போ? இந்த மாதிரி மூச்சு விட்டு தண்ணீரை குடிக்கும் பொழுது. அதுக்கடுத்த ஹதீஸ், அன் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா ஷரிப தனஃபஸ மர்ரத்தைனி. இந்த ஹதீஸ்ல 2 தடவை மூச்சு விட்டார்கள் அப்படின்னு இருக்கு. இப்போ 2 தடவைங்கிறது குறைந்தபட்சம், அதிகபட்சம் 3 தடவை அப்படி, ஓகேவா? அடுத்த ஹதீஸ், அன் அப்துர் ரஹ்மான் இப்னு அபி அம்ரா அன் ஜத்ததிஹி கபஷா ரலியல்லாஹு அன்ஹா காலத் தஹல அலையன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஷரிப மின் ஃபீ கிர்பத்தின் முஅல்லகத்தின் காயிமன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய வீட்டுக்கு வந்தாங்க. ஃபஷரிப மின் ஃபீ கிர்பத்தின் முஅல்லகா, கிர்பத்துன்னு சொன்னால் தோல் பை இருக்கும்ல, தோலால் செய்யப்பட்ட பை, அதாவது தண்ணீரை சேகரித்து வைக்கிறதுக்காக அவங்க பயன்படுத்தின ஒரு பை. முஅல்லகத்தின், அது எப்படி வச்சிருந்தாங்க? தொங்க விடப்பட்டு இருந்துச்சு, மேலே தொங்க விட்டுருக்காங்க. அதனுடைய ஃபீ அப்படின்னா என்னது? ஃபமுன்ல இருந்து வந்தது. ஃபீ க படிச்சிருக்கீங்களா? மின் ஃபீ கிர்பத்தின், அதனுடைய வாய்ப்பகுதியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீரை அருந்தினார்கள் காயிமன், நின்ற நிலையில். அப்போ அந்த பை தொங்கிட்டு இருக்குது, அதுல என்ன பண்றாங்க? அப்படியே நின்ற நிலையிலே தண்ணீரை குடித்தார்கள். பிறகு ஃபகும்து இலா ஃபீஹா, இந்த ஹதீஸ் அறிவித்த அந்த ராவி கபஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஃபகும்து இலா ஃபீஹா, நான் அந்த வாய்ப்பகுதியை பிறகு நான் எழுந்தேன்னா அதுக்கப்புறம் நான் அந்த தோல் அந்த அந்த பையை எடுத்தேன், அதனுடைய வாய்ப்பகுதியை ஃபகதஅதுஹு துண்டித்து விட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த பக்கம் வாய் வச்சு குடிச்சாங்களோ அதை நான் துண்டித்து கொண்டேன். எதுக்காகனா அந்த தபர்ருக்குன் பரக்கத்துக்காக வேண்டி என்ன பண்றாங்க, அதை துண்டித்து பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதை பிறரும் அதே மாதிரி அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் வைத்து குடித்த பகுதியை மற்றவர்களும் குடிக்கக்கூடாது, அதிலிருந்து நாம் தபர்ருக்கு பெற வேண்டும், இஸ்திஷ்ஃபா பெறணுங்கிறதுக்காக அதை நான் எடுத்து வைத்துக் கொண்டேன் அப்படின்னு சொல்லி. கபஷா ரதியல்லாஹு அன்ஹா அவங்க யாரு அப்படின்னா ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரி.
அதுக்கப்புறம் அன் சுமாமா பின் அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு கால கான அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு யத்தனஃபஸு ஃபில் இனாஇ ஸலாசன். இது அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வழிமுறை. அவங்க என்ன பண்றாங்க, மூன்று தடவை மூச்சு விட்டு குடித்தார்கள். வஸஅம அனஸ் அன்னன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யத்தனஃபஸு ஃபில் இனாஇ ஸலாசன். ஏற்கனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி தான் செஞ்சாங்கங்கிறத சொல்றாங்க. ஓகேவா? அதற்கு அடுத்த ஹதீஸ் அன் அனஸ் இப்னு மாலிக் ரதியல்லாஹு அன்ஹு அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஹல அலா உம்மி சுலைம். இதுவும் அதே ஏற்கனவே நம்ம படித்த அதே மாதிரி தான். வ கிர்பத்துன் முஅல்லகா ஃபமில் கிர்பா வஹுவ காயிமுன் ஃபகாமத் உம்மு சுலைம் இலா ரஅசில் கிர்பதி ஃபகத்தஅத்ஹா. அது என்ன பண்றாங்க, அதனுடைய வாயில் பகுதியை அவர்கள் எடுத்து துண்டித்து எடுத்து வைத்துக் கொண்டார்கள். அதற்கு அடுத்த ஹதீஸ் என்னது? ஹதசனா உபைதா பின் துன்னா இல் அன் ஆயிஷத பின்தி சஅத் இப்னி அபி வக்காஸின் அன் அபிஹா அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான யஷ்ரபு காயிமன் கால அபு ஈசா வகால பாதுஹும் உபைதா பின்து நாபில். ஓகே, இப்போ இந்த ஹதீஸும் என்ன இருக்குது, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த அதே வழிமுறைகள் தான். இப்போ இந்த பாபுல நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? அமர்ந்த நிலையில் தண்ணீர் குடிப்பது, நின்ற நிலையில் தண்ணீர் குடிப்பது, எந்த நீரை நின்ற நிலையில் குடிப்பது முஸ்தஹப், அது போன்ற வழிமுறைகள் எல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ நாம் இதனுடைய ஹதீஸ் ஷமாயிலை பற்றி தெரிந்து கொண்டு பிறகு நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறையினை அறிந்து அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கினை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
اللهم صل على محمد، اللهم صل عليه وسلم.